இதற்குரிய பெரியவர்கள், கும்பகோணத்தினுடைய மாணவ மாணவியர், இளைஞர்கள், சிறார்கள், மரியாதைக்குரிய முத்து அவர்கள் இந்த மேடையில் நிற்கின்றார். இந்த ராஜ் தொலைக்காட்சியினுடைய நிகழ்ச்சியில் முத்து அவர்களை எதிர்பார்த்து இங்கே வந்து கூடியிருப்பது நகைச்சுவைக்காக. நகைச்சுவை இல்லை என்றால் மரமில்லாத அமேசான் காடுன்னு நினச்சிக்கிடுங்க. முத்துவனுடைய நகைச்சுவை இந்த நிகழ்ச்சியில் இல்லைன்னா அமேசான் காட்டில் மரம் இல்லை, அங்கே மழை இல்லை. இந்த உலகத்தினுடைய இருபத்தி ஐந்து சதவீத ஆக்சிஜனை வந்து அமேசான் காடு தான் கொடுக்குது. அது நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு சின்ன தேநீர் விடுதியில் கும்பகோணத்தில் டீ சாப்பிட்டோம். எங்களுக்கு கும்பகோணம்னா வேறு சம்பவம் ஞாபகம் வரும், வேறு சம்பவம். அவர்கிட்ட வந்து மழை எப்படி, எங்கள் ஊரில் மழை பெய்யாது பெருமையாக சொல்கிறார். எங்கள் ஊரில் மழை பெய்யாது சார் கும்பகோணத்தில். அப்போ என்ன அர்த்தம்? இங்கே இருக்கக்கூடிய இதயா இதயா கல்லூரியுடைய மாணவிகள் நீங்க மழை பெய்ய வைக்கணும். எனக்கு வயசாயிட்டு, சிஸ்டருக்கு வயசாயிட்டு, முத்து அவர்களுக்கு வயசாயிட்டுன்னு சொன்னா ஒத்துக்கிட மாட்டார். விதை பந்துகள் செய்து இதயா கல்லூரியினுடைய மாணவியர் நீங்கள் ஏற்கனவே ஒரு லட்சம் செஞ்சிருக்கீங்க, நீங்கள் மறுபடியும் வீச வேண்டும். இந்த உலகம் தோன்றும் பொழுது இந்த உலகம் தோன்றும் பொழுது மூணு கோடி நாலு லட்சத்தி முப்பதாயிரம் மரங்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் இப்போ வந்து நாற்பத்தி ஆறு சதவீத மரங்கள் வெட்டுப்பட்டு விட்டன. நாற்பத்தாறு சதவீத மரமே இல்லையா உலகத்தில். ஒரு மனிதனுக்கு தலைக்கு நானூத்தி மூணு மரம் இருக்கணுமா? உலக நாடுகளில் இருக்கான். இங்க கடன் எவ்வளவு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருப்போம் நம்ம ஊர்ல, இந்தியாவில் நானூத்தி மூணு மரம் ஒரு தலைக்கு இருக்க வேண்டும். ஆனால் இந்தியாவில் இருப்பது நாற்பத்தி மூன்று. இந்தியாவில் ஒவ்வொருவருடைய தலைக்கும் இருக்கக்கூடிய மரங்கள் நாற்பத்தி மூணு. நமக்கு ஆக்சிஜன் வேணுமா இல்லையா? நாளைக்கு இந்த இதயா கல்லூரியுடைய மாணவிகளுடைய பேத்தியினுடைய பேத்தி இந்த கல்லூரியில் படிப்பார்கள். கும்பகோணத்தில் படிப்பாங்க. முதுகுல புத்தக பை இருக்காது, ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்கும். மதியான சாப்பாடுக்கு தூக்குச்சட்டி இருக்காது, ஒரு சின்ன மாத்திரையை எடுத்து மதிய உணவுக்கு விழுங்குவார்கள். ஆனால் அதை விழுங்குவதற்கு என்ன வேண்டும்? தண்ணீர் வேண்டும். அது இல்லாமல் போகிறது. மழை, சீரான மழை இல்லை. ஆகவே அவசரமாக அவசியமாக மரங்களை பெருக்க வேண்டும். ஒவ்வொரு மரமா நட வேண்டாம். See, something is better than நத்திங்கிறதுக்காக தான் சீட் பால்ஸ்ல வந்து அஞ்சு மர விதைகளை வைக்கின்றோம். நிறைய பேர் குழந்தைகள், நீங்க இதயா கல்லூரியுடைய தோழியர்கள், உங்களுக்கு பார்க்க தெரியும், உற்று பார்க்க தெரியும், ஊடுருவி பார்க்க தெரியுமா?
ஆலமரத்தில் ஊஞ்சல் அடிப்ப, அத்தி மரத்துக்கு கீழே பழம் சாப்பிட்டிருப்ப. ஆனால் ஒரு ஆலமரத்துக்கு கீழாவது, ஒரு அத்தி மரத்துக்கு கீழாவது ஒரு சின்ன மரக்கன்று முளைத்திருப்பதை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்களா? ஒரு பப்பாளி மரத்துக்கு கீழே இருபத்தஞ்சு கன்று நிற்கும், ஒரு கொய்யா மரத்துக்கு கீழே ஐம்பது கன்று நிற்கும், ஒரு கருவேப்பிலை சாப்பிட்டுட்டு தூக்கி போடுற ஒரு கருவேப்பிலை மரத்துக்கு கீழே நூறு கன்று நிற்கும். ஆலமரம், அரச மரம், அத்தி மரத்துக்கு கீழே முளைக்காது. அதை பறவைதான் அதை வைக்க வேண்டும். அந்த பழத்தை சாப்பிட்டு ராஜராஜ கோ சோழனுடைய கோபுரத்திலே, கும்பகோணத்தினுடைய கோயில் கோபுரத்திலே அது எச்சம் போட்டால் அங்கே வரும். We call it as fermentation in English. அந்த அந்த ப்ராசஸ் நடக்கணும். ஆக விலங்குகள், பறவைகள் பல நூறு ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேலையை மனிதன் இன்னமும் சரியாக செய்ய துவங்கவில்லை. வெட்டிய மரங்களோ கோடிகளில், நட்ட மரங்களோ ஆயிரங்களில். உடனடியாக மரம் வைக்க வேண்டும். பெரிய பிரதிநிதித்துவம் உள்ள மனிதர்கள், மா மனிதர்கள் இங்க இருக்கிறீங்க. கும்பகோணத்தில் மரம் வைக்க வேண்டிய வேலையை அந்த சின்ன பிள்ளைகள் செய்வாங்க. ஆனால் அதற்கு உறுதுணையான வேலையை நீங்கள் செய்ய வேண்டும். மண்ணில் எது விழுந்தாலும் மக்கிடுவான். எவ்வளவு பெரிய மகாத்மா காந்தி ஐயா இல்லை, காமராஜர் ஐயா இல்லை, யாருமே இல்லையே, எல்லாரும் மக்கிட்டோமே, புதைக்கப்பட்டு மட்கப்பட்டு விட்டோமே எல்லாரும். ஆனால் விதை மட்டும்தான் மண்ணில் விழுந்தால் மட்காது, மட்காது, முளைக்கும். விதைப்பந்துகளை வீசுங்கள், முளைத்தால் அது மரம், முளைக்காவிட்டால் மண்ணிற்கு உரம். நன்றி, வணக்கம்.
மாணவிகளே, இதுதான் விதைப்பந்து. ஐயா அந்த பணியை ரொம்ப அழகாக செய்து வர்றார். அதை விட சிறப்பு, அவர் பையனும் இந்த சமூக சேவையில் வர்றது கூடுதல் சிறப்பு. வாங்க சிஸ்டர்.